யூராலஜி surgery அந்த டைப்பில் வந்து எந்த மாதிரி பேஷண்ட்லாம் அந்த இதை யூஸ் பண்ணுவீங்க ரோபோட்டிக் வந்து?
ஸோ ரொபாட்டிக் surgery நீங்கள் வயிறுக்குள்ள யூராலஜி ரிலேட்டட் ஆர்கன்ஸை டச் பண்ண போறீங்கன்னா பேசிக் ஸ்டோன்ஸ்க்கு நாங்கள் பண்ணுறது கிடையாது. அதுக்கு வந்து ஃபார் the last 10-15 இயர்ஸாக எண்டோஸ்கோபி இருக்குது. எய்தர் த்ரூ நேச்சுரல் ஆரிஃபைஸ் இல்லை ஒரு சின்ன ஒரு அரை சென்டிமீட்டர் ஹோலில் we are still doing surgery. அது ஸ்டில் ரெலவெண்ட். ரொபோட்டிக் surgery எப்போ பண்ணுறோன்னா, பிறப்புல இருந்தே கிட்னியில் ஏதாவது ஒரு மால்ஃபர்மேஷன் இருக்குது, அதனால் அது சரியாக வேலை செய்யறது இல்லை, இல்லை கிட்னியில் ஒரு கேன்சர் கட்டி வருது, அந்த கேன்சர் கட்டியை ரிமூவ் பண்ணாதான் பேஷண்ட்டோட லைஃப் நார்மலாக இருக்க முடியும். பிளாடரில் கேன்சர் வருது, பிளாடரே ரிமூவ் பண்ணிட்டு மாற்று பாதை அமைச்சு யூரினை வேற மூலமாக தோல் வழியாக வெளில அனுப்புறது. இல்லை டிஸ்கஸ் பண்ண மாதிரி ப்ராஸ்டேட்டில் கேன்சர் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணிட்டு patient go on to live their normal life, அதாவது கேன்சரே இல்லாத வாழ்க்கை மாதிரி அவங்க பயணத்தை கண்டினியூ பண்ணுறாங்க. இந்த இன்சிடென்சஸ்லாம் we use robot very comfortably and routinely. And ரிசல்ட்டை பார்க்க பார்க்க நம்மளுக்குமே இன்னும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வருது, yes it is meant to do this for every.
Doctor, robotic சர்ஜரிங்கிறது doctor நம்மளுக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். பேஷண்ட்ஸ் அதை எப்படி ஹேண்டில் பண்ண எடுத்துக்கிறாங்க?
Yes, so initial difficulty இது ஒரு 7-8 இயர்ஸாக வேணும். Initial difficulty was to sell it to the patient. என்னன்னு புரிய வைக்கிறது பேஷண்ட்டுக்கு. இதனோட அட்வான்டேஜஸ் நம்ம புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஆஸ் அ டாக்டர் இது உங்களுக்கு அட்வான்டேஜஸ், இதை பண்ணால் உங்களுக்கு பொருத்தமாக இருக்குன்றதை பேஷண்ட்டுக்கு புரிய வச்சாதான் பேஷண்ட் அதை அக்செப்ட் பண்ணுவாங்க. அக்செப்ட் பண்ணாமல் நம்ம எந்த ப்ரொசீஜரும் பண்ண முடியாது. நம்ம இந்தந்த அட்வான்டேஜஸ், ரத்தம் வீணாகிறது, கேன்சர் முழுமையாக ரிமூவ் பண்ணுறது, எடுக்க வேண்டிய டிஷ்யூஸை மீதி டிஷ்யூஸ் சேதமாகாமல் கம்ஃபர்டபுளாக எடுக்கிறது, ரிப்பேர் பண்ண வேண்டியது ரொம்ப கம்ஃபர்டபுளாக பண்ண முடியுது, இதெல்லாம் நம்மளால பெட்டராக பண்ண முடியும், கான்ஃபிடென்ட்டாக பண்ண முடியும், ப்ரிசைஸாக பண்ண முடியுன்ற சுச்சுவேஷன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாலே அதனோட பெனிஃபிட்டை பேஷண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்களாலே it's a very simple process. Patient point of வியூவில் எர்லியர் அந்த டேக்கிங் அப் ஆஃப் ரொபோட்டிக் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. டாக்டர் நீங்கள் பண்ணுங்க, ரொபோட்டிக் கூப்பிடாதீங்க, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வித் பீப்புள் ஸ்ப்ரெட்டிங் நாலேஜ் சில பேஷண்ட்ஸ் ரொபோட்டிக் அவங்களாம் வந்து கேட்குறாங்க. அண்ட் டு சம் எக்ஸ்டென்ட் சில பேஷண்ட்ஸ் சம்மந்தமே இல்லாமல் எங்களுக்கு இதில் ரொபோட்டிக் பண்ணுங்கன்னு வந்து கேட்குறாங்க. So it comes back to the doctor to tell which is correct and which is wrong. And இதை சொன்னாலே பேஷண்ட்ஸ் அக்செப்ட் ப்ரிசைஸ்லி.
எந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ட்ரீட்மெண்ட் இப்போ சொன்னீங்கல்ல நீங்கள், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கூட கேட்குறாங்க. ஸோ அப்படி நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கள்?
ஸோ இப்போ நீங்கள் பிறந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் எல்லாம் சுன்னத்துன்னு ஒரு surgery பண்ணுவாங்க. இது வந்து நம்ம சின்ன வயசுல தான் பண்ணணும்னு இல்லை, அடல்ட்ஸில் கூட பண்ணலாம். இப்போ டாக்டர் is robotic surgeon நான் பார்த்துட்டேன், ஜென்ரல் சர்ஜரியோட ரொபோட்டிக் surgery is பெட்டர்ன்றது எனக்கு சொல்லிட்டாங்க, இந்த அட்வான்டேஜ் அந்த அட்வான்டேஜ், அதனால நான் சுன்னத் சர்ஜரியை ரொபோட்டிக்கில் பண்ணிக்க போறேன்னு எனக்கு வந்து கேட்ட பேஷண்ட்ஸே இருக்காங்க. அப்போ வந்து obviously the duty of the doctor வந்து அப்படிலாம் ஒன்று கிடையாதுங்க. வயிறுக்குள்ளே இருக்கிற ப்ரொசீஜர்ஸ்க்கு நம்ம ரொபாட் யூஸ் பண்ணோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டும் அட்வான்டேஜும் பேஷண்ட்டுக்கும் டாக்டருக்கும் கிடைக்கும் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணி இதுக்கு வேண்டாம் இதுக்கு வேணுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது மட்டும்தான் நம்ம ஜாப்.
சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோ, ஸோ எந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் வந்து ரோபோட்டிக் சர்ஜரியை ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
சொன்ன மாதிரி நம்ம இரைப்பையில் ஆரம்பித்து ஆசன வாய் வரைக்கும் உள்ள எந்த விதமான ஒரு ப்ராப்ளம் இந்த இஷ்யூஸில் இருந்தாலும் அது நம்ம சர்ஜிக்கலாக ட்ரீட் பண்ணணும்னா robotic surgery is a great tool. நான் அதுலேயே இன்னும் ஸ்பெசிஃபிக்காக கொண்டு போய் பேசணும் அப்படின்னா இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கேன்சர் சம்மந்தமாக இருந்துச்சுன்னா அதுக்கு first top priority. For example, இப்போ ஒரு ரெக்டல் கேன்சர், இப்போ எப்படி அவருக்கு ப்ராஸ்டேட் கேன்சர் பெல்விஸில் இருக்குன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி ரெக்டல் கேன்சர் கீழே ரெக்டமில் நம்ம ஆசன வாய்க்கு மேலே உள்ள உறுப்பில் கேன்சர் வர்றது ரொம்ப காமன்.
okay.
அவங்களுக்கு கேன்சர் வரும்பொழுது இதை நம்ம கிளியர் கட்டாக இன்னும் பெட்டர் ரிசல்ட்ஸோட பெட்டர் லிம்ஃப் நோடு இந்த விஷயங்கள்லாம் எடுத்து இன்னும் பெட்டராக பண்ண முடியுது. அதே மாதிரி இரைப்பை இந்த ஸ்டமக்கில் வரக்கூடிய கேன்சர்ஸ் இதெல்லாம் கரெக்டாக பண்ண முடியுது. இதை தவிர இதெல்லாம் நான் சொல்கிறது எல்லாமே oncological indications for a robotic surgery. இதை தவிர்த்து பினைன் இண்டிகேஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு எல்லாருக்குமே இந்த நெஞ்செரிச்சல் அப்படிங்கிறது நிறைய கேர்ட் அப்படின்னு சொல்லுவோம், ரிஃப்ளக்ஸ் டிசீஸ். நம்ம அது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம இரைப்பைக்கும் உணவு வர அந்த பைப்புக்கும் உள்ள அந்த ஜங்ஷனில் வரக்கூடிய ஒரு வால்வ்னால வரக்கூடிய ஒரு மிஸ்பிளேஸ்மெண்ட்னால வர்றது, அதுலேயே அந்த ஹெர்னியேஷன் வரலாம். அப்படி இருந்துச்சுன்னா எகெயின் அதுவும் ஒரு லிமிட்டெட் ஸ்பேஸ் மேல் பக்கம், அதில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ரொபாட்டிக் surgery கொடுக்க முடியுது. சிமிலர்லி ரொம்ப காமனாக வரக்கூடிய கிராயின் ஹெர்னியாஸ், இந்த வென்ட்ரல் ஹெர்னியாஸ், சில பெரிய ஹெர்னியாஸ்லாம் இருக்கும், அதுக்கெல்லாம் வேறு able to do a robotic surgery ரொம்ப கம்ஃபர்டபுளாக. அஃப்கோர்ஸ் எக்ஸ்டெண்டட் இண்டிகேஷன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே லேப்ரோஸ்கோப்பியில் பண்ணக்கூடிய ஒரு பித்தப்பை ஆப்ரேஷனை நம்ம ரொபாட்டில் பண்ணலாம், நிறையா விஷயங்கள் பண்ணலாம். ஸோ வயிற்றுக்குள்ளே நடக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு ஒரு surgery தேவைன்னா அதை கண்டிப்பாக ரொபாட்டில் பண்ணக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் இன்றைக்கி நமக்கு இருக்குது.
கிட்ஸ், அடல்ட், சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க. ஸோ 3 பேருக்குமே வந்து நம்ம ரொபோட்டிக் வந்து யூஸ் பண்ணலாமா?
ஸோ ஆர்ம்ஸ்னு இருக்குது. இப்போ இந்த ரொபாட்டிக் பார்த்தீங்கன்னா ஆர்ம்ஸ்னு இருக்குது. ஸோ டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். பட் எந்த ஏஜ் குரூப்பில் வந்து ஒரு லெவல் ஆஃப் ஏஜ் குரூப்க்கு அப்புறம் யூஸ் பண்ணுறது வுட் பி மோர் ப்ரிஃபரபிள். அதுக்காக ஒரு நியூ பார்ன் ஏர்லி, ரொம்ப ஏர்லி ஏஜ் குரூப்பில் அதை யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்காக கண்டிப்பாக இருக்குது.
ஏஜ் குரூப் இருக்கா?
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்குன்னு தனியாக போர்ட்ஸ் இருக்குது. இப்போ அந்த ரோபாட்டை யூஸ் பண்ணலாம் நம்ம. பட் அந்த இப்போ சார் சொன்ன மாதிரி அந்த சிறு துளைகள் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். அதையுமே அந்த போர்ட்ஸ் யூஸ் பண்ணி அந்த போர்ட்டுடைய சைஸ் வேரி ஆகும். சிறு குழந்தைங்களா இருந்தாங்கன்னா வேரி ஆகும். அதே மாதிரி அடல்ட்லேருந்து எல்டர்லி வரைக்கும் ஒரே மாதிரி தான், அதில் எந்த சேஞ்சுமே கிடையாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அடாலசன்ஸ், நான் சொல்கிறது வந்து ஒரு 12 வயசு பையனோ பொண்ணோ இருக்காங்க, அங்கேருந்து எல்டர்லி ஏஜ் குரூப் வரைக்கும் எதுவுமே பெருசாக சேஞ்ச் ஆகாது. அதுக்கு கீழே உள்ள அந்த பீடியாட்ரிக் ஏஜ் குரூப் ஒரு சைஸ் சின்னதாக இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி பண்ணலாம். Still we can continue to do it.
இப்போது நார்மலாக ரோபோட்டிக் surgery பண்ணும்போது எல்லாத்தோட பயம் என்னன்னா, மிஷின்ஸ் பண்ணுதா இல்லை டாக்டர் மிஷினை வச்சு பண்ணுறாங்களா? இதான் ஒரு கொஷின் மார்க்கே. ரோபோட்டிக் சர்ஜரினா என்ன? அங்கே வந்து ரோபோட்ஸே பண்ணுதா இல்லை ரோபோட்ஸ் அந்த மிஷின்ஸ்லாம் வச்சு டாக்டர் ஹேண்டில் பண்ணுறாங்களான்னு தான் இது என்னோட கொஷின்ஸ். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஸோ ரொபோட்டிக் சர்ஜரினா we use the robot to do surgery.
எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, எர்லியர் இந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மாஸ்டர் ஸ்லேவ் அப்படின்ற கான்செப்ட் இந்த ரொபோட்டிக்கே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. டியூ டு எத்திக்கல் ரீசன்ஸ் அப்படி சொல்ல வேணாம்னு அப்படி சொன்னாங்க. பட் இப்போ அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா that is a literal meaning. நாம சர்ஜனாக போய் அந்த கன்சோலில் உட்காந்து இப்படி கை அசைச்சோம்னா ரோபோட் அதே கேலிப்ரேஷன், அதே ஆங்கிள் ஆஃப் ரொட்டேஷன், அதே மில்லிமீட்டர் சேஞ்சுக்கு உள்ள அதில் மூவ் அட்டாச் பண்ணியிருக்க ஆமை எப்படி டேர்ன் பண்ணும்.
ஓகே.
ஸோ நம்ம என்ன பண்ணுறோமோ அது அப்படியே ரோபோட் உள்ள பண்ணும். இது ஏன் ரோபோட் பண்ணணும், நம்ம பண்ணக்கூடாதுன்னா, சொன்ன மாதிரி நம்ம கை உதறல் வரலாம் ஒரு 60 இயர்ஸ்க்கு அப்புறம், அது வராது. நம்மளோட விஷன் பெட்டராக இருக்கும். நம்மளோட கை சைஸ் ஒரு ஒருத்தருக்கு வேற வேற வாகுல இருக்கும். அந்த ரோபோட்டோட ஆர்ம் 2 சென்டிமீட்டர் தான் இருக்கும். நம்ம இப்படி பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர் தேவைப்படலாம், ரோபோட்டுக்கு 2 சென்டிமீட்டர் போதும், எல்லா வேலைகளும் முடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ண பண்ண ரோபோட் நம்மளை அப்படியே பார்த்து ஷேடோ போல சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்போ இதை மூவ் பண்ணுறதை நிறுத்துறோமோ அந்த செகண்ட் உள்ளேயும் அது நின்றுடும். நம்ம அதிகமாக மூவ் பண்ணோம்னா அது அதிகமாக மூவ் ஆகும். So it is always surgeon பண்ணுறதை அங்கே இருக்கிற ஒரு கருவி அதே போல் மிமிக் பண்ணி நிழல் போல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக சர்ஜன் surgery பண்ணுறாங்க, அதை செயல்படுத்துறது அந்த கருவி வயிறுக்குள்ள.
இப்போ ஜென்ரலாக வந்து நம்ம ஆப்ரேஷன் நடந்துட்டுருக்க இடத்துல மிஷின் ஸ்மால் ஃபங்க்ஷன் ஆகலாம். ஏன்னா எந்த ஒரு மிஷினாக இருந்தாலும் சம் ஃபால்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது விஷயம் இருக்கா, அது மாதிரி நான் பண்ணிகிட்டு இருக்கும் போது, surgery பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி மால் ஃபங்க்ஷன் ஆயிருக்கு, ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன மாதிரி இது பண்ணியிருந்தீங்க?
ஸோ எந்த ஒரு மிஷினும் மெக்கானிக்கல் ஃபால்ட்டுன்ற ஒரு கிளாஸோட தான் நம்மக்கிட்ட கொடுக்கப்படும். ஸோ ரொபோட்டை கொடுக்குறப்போ அவங்க என்ன கண்டிஷன்ஸில் அந்த கம்பெனி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா, இந்த மிஷின் நீங்கள் செய்கிறது செய்யும், ப்ரொவைடட் ஒரு மிஷின் செய்யக்கூடிய தவறுகளை இது எப்போவாவது செய்யலாம். அதை மினிமைஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் டீம் எல்லாம் இருந்தாலும் நம்ம மூவ் பண்ணிகிட்டே இருக்கப்ப திடீர்னு ஃப்ரீஸ் ஆகிடும். சர்டன் எலக்ட்ரிக்கல் ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்தால் ஒரு ஷார்ட் சர்க்கியூட் ஆச்சுன்னா ஒரு ஆர்ம் மூவ் ஆகாது. சம்டைம்ஸ் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறத ரொபோட் அங்கே ரெப்ளிகேட் பண்ணாது. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. பட் இந்த விஷயங்கள் நடக்கிறப்போ பேஷண்ட்டோட உடலுக்கு ஏதாவது பாதிப்பு நடந்துன்னா முழுக்க முழுக்க சர்ஜன் தான் ரெஸ்பான்சிபிள். அப்போ வந்து நம்ம ரொபோட் இதை செஞ்சிருச்சுன்னு யோசிச்சு கூட பார்க்க மாட்டோம். அந்த மாதிரியான ஃபெயில் சேஃப் மெக்கானிசம் இருக்குது. நம்ம பண்ணாதது எதையும் அது பண்ணாது. நம்ம பண்ணணும்னு நினைக்கிறத பண்ணாமல் ஃபால்ட் ஆகிற வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்ததுன்னா நம்ம ரொபோட்டை ரிமூவ் பண்ணிட்டு surgery ஐ மேனுவலாக கம்ப்ளீட் பண்ணுவோம்.
ஓகே சார், ரோபோட்டிக் surgery அதோட அட்வான்டேஜஸ் என்னென்ன? இப்போது வளர்ந்து வர விஷயங்களில் அதோட அட்வான்டேஜஸ் நிறைய இருக்கும். ஸோ அதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுங்கள்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நிறைய பேசணும் அதை பற்றி, பட் ஸ்டில் இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக இன்னும் டீட்டெயிலிங்காக போய் சொல்லணும்னா, இப்போது ஒரு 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 பர்டிகுலர் surgery ன்னு எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஃபீல்டில் நான் வந்து கோலோரெக்டல் surgery அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதில் வரக்கூடிய கேன்சரில் வரக்கூடிய surgery ன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
அதோடைய சக்ஸஸ் எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கோலோரெக்டல் surgery இந்த பேஷண்ட்டுக்கு இது சக்ஸஸாக அப்படிங்கிறது பார்க்குறது, எவ்வளோ தூரம் அந்த டிசீஸை நம்மளால் ரிமூவ் பண்ண முடியுது, அந்த கேன்சர் டிசீஸை எவ்வளோ தூரம் நம்ம ரிமூவ் பண்ண முடியும். அது வந்து அந்த கோலான்குள்ளேயோ அந்த ரெக்டம்குள்ளேயோ இருக்கக்கூடிய அந்த கட்டி, அது ஒன்று. அதை சுற்றி வரக்கூடிய அந்த நெறிக்கட்டிகள். ஓகே, ஸோ இப்போ நெறிக்கட்டி வந்து இப்போ நம்ம லேப்ரோஸ்கோப்பி மூலமாக சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 25-30 நெறிக்கட்டி எடுக்க முடியுது அந்த கேன்சர் சம்மந்தமான நெறிக்கட்டிகள் அப்படின்னா, இன்றைக்கி ரொபாட்டிக் சர்ஜரியில் இன்னும் ஃபைனான டெக்னாலஜி மூலமாகவும் இன்னும் டீட்டெயிலிங் மூலமாகவும் இந்த நெறிக்கட்டிகளுடைய லெவல் ஆல்மோஸ்ட் 45லேருந்து 50 ஹார்வெஸ்ட் பண்ண முடியுது. ஸோ நீங்கள் இவ்வளோ ஹார்வெஸ்ட் பண்ணி அதை எடுக்கும் பொழுது the chance of the patient திரும்ப அந்த பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு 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 கேன்சர் கட்டி வர்றதுக்கோ இல்லை அவங்க டிசீஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கோ இதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. டிசீஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு மேக்ஸிமம். ஸோ அவங்களுக்கு திரும்ப வர்றதுக்கு சான்சஸை நம்ம ரெடியூஸ் பண்ணுறோம். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா quality of life after this becomes definitely better compared to ஒரு ஓப்பன் surgery பண்ணுறதா இருக்கட்டும் இல்லை லேப்ரோஸ்கோபி பண்ணுறதா இருக்கட்டும். இதை பார்க்கும்பொழுது இதோடைய டெஃபினட்டாக குவாலிட்டி ஆஃப் லைஃப் இன்னும் பெட்டராக கொடுக்க முடியுது, டிசீஸ் ஃப்ரீ லைஃப்பை இன்னும் பெட்டராக ஆஃபர் பண்ண முடியுது. இது வந்து ஃப்ரம் அ டிசீஸ் பெர்ஸ்பெக்டிவ் மட்டுமே நான் சொல்கிறேன், இப்போ கேன்சர் சம்மந்தமான டிசீஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும்.
ஓகே,
இதையும் தாண்டி இது வந்து உங்களுக்கு சர்ஜன்ஸுக்கு தானே பெனிஃபிட், இதில் பேஷண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்குறவங்க நிறையா இருக்காங்க. ஸோ இது சர்ஜனுக்கு ஈஸியாக இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்க, ஸோ நீங்கள் ரொபாட்டிக் சர்ஜரியை ப்ரொமோட் பண்ணுறீங்க, இதில் என்ன பேஷண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட்? ஒன் சைட் கேன்சர் சைடில் உள்ளவங்களுக்கு இந்த benefits, the other side is see இன்னைக்கு நிலமையில வந்து ஒருத்தர் ஒரு நம்ம ஒரு 2 நாள் லீவ் எடுத்து ஒரு விஷயத்துக்கு பண்ணோம் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கனாலே அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது சில பேருக்கு. ஸோ ஹெல்த் கேர் அப்படிங்கிறதுக்கு மக்கள் கொடுக்குற டைம் ரொம்ப மினிமல். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு டூல் இருக்கும் பொழுது அவங்க லிட்ரலி இப்போ நான் சொல்கிற அந்த பினைன் கேஸ்ட்ரிக் சம்மந்தமாக உள்ள நிறைய ப்ரொசீஜர் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து லிட்ரலி பேஷண்ட் காலையில் வரலாம், அன்னைக்கு ஒரு 11 o'clock நம்ம அந்த இதை ரொபாட்டிக் முறையில் பண்ணி முடிச்சுட்டு இன்ஃபேக்ட் அன்னைக்கு ஈவினிங் 7-8 மணிக்கு அவங்க வீட்டுக்கு போய் நார்மலாக படுத்து தூங்கலாம். அந்த அளவுக்கு the recovery has become better. Not only robotic has played role in this, robotic has played a big role in this. இதையும் தாண்டி அனஸ்தீசியா, பெயின் மெடிகேஷன்ஸ் நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு.
இன்னைக்கு ரோபோட்டிக் surgery பற்றி நிறையவே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி வேற ஒரு எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.